Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ரொம்ப டேஸ்டியான ஒரு சோயா உருண்டை குழம்பு வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் காலை நேரத்தில் சிம்பிளான முறையில் மசாலாலாம் ரெடி பண்ணி டக்குன்னு செய்யக்கூடிய இந்த குழம்பு ரெசிபியை எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம சோயா உருண்டை குழம்பு செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு ஃபஸ்ட்டு நடக்கலை பருப்பு வறுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு நடக்கலை பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு எடுத்து வச்சுருக்கீங்க, சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்திக்கலாங்க. கல்பாசி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இப்போ இது வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. தக்காளி வதங்கட்டும். கூடவே ஒரு 4 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாங்க. இப்போ தக்காளி வந்து வதங்கிடுச்சுங்க. நம்மளுக்கு தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்திட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டு எடுத்தால் போதுங்க. ரொம்ப வதக்கணும் அப்படின்ட்டு இல்லை, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 200 கிராம் அளவு சோயா உருண்டைகள் எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா விட்டு எடுத்துட்டோங்க. இப்போ வந்துட்டு இதை ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாம். அடுத்து வந்து நம்ம வதக்கி எடுத்த மசாலா வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டேங்க. அதே போல் நம்ம வறுத்த நிடக்கடலை பருப்பும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம சோயா உருண்டைகள் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இது வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இது நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா இந்த மசாலா எல்லாமே நம்மளுக்கு சோயா உருண்டையில் வந்து நல்லா பிடிக்குங்க. பாருங்க, நல்லா கலந்துட்டோம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த மசாலா வந்து நல்லா பிடிக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து சேர்த்திக்கலாம். இந்த மிக்சி ஜார் கழுவிட்டு தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்திட்டு இது நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா குழம்பு வந்து நல்லா பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா ஒரு டேஸ்ட்டாக வருங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்மளுக்கு சோயா உருண்டை குழம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதித்து கெட்டியாகி வந்துருச்சுங்க. பார்த்திங்கன்னா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இது வந்து நம்ம நல்லா சிம்பிளான மெத்தடில் மசாலா அரைச்சி டக்குன்னு நம்ம காலையில் நேரமெல்லாம் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சுக்கலாங்க. ஈஸியான மெத்தடை நான் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மெத்தடெலாம் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த குழம்பு ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.